50ஆம் ஆண்டு 8ஆம் மாதம் 15ஆம் தேதி இந்த பாடசாலை ஆரம்பிக்கப்பட்டு இப்பொழுது 75வது வருடத்துக்குள்ளே காலடி அடித்து வைத்திருக்கின்றோம்.
அருளானந்தர் பாடசாலையானது 1950ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது. இந்த பாடசாலையானது புனித அருளானந்தர் ஆலய ஆரம்பிக்கப்பட்ட காலத்திலேயே இதுவும் சமகாலத்திலேயே ஆரம்பிக்கப்பட்ட ஒரு பாடசாலையாக இருக்கின்றது. ஆகவே இந்த சமுதாயத்துக்கு இந்த பாடசாலையானது 75 வருடங்களாக சேவையாற்றி பல மாணவர்களை உருவாக்கியிருக்கின்றது. ஆகவே இன்றைய நாளில் நாங்கள் இந்த 75வது ஆண்டை நிறைவு செய்யும் முகமாக பழைய மாணவர் சங்கத்தினால் ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த பாத யாத்திரை இன்றைய நாளில் நடைபெற இருக்கின்றது. ஆகவே அனைத்து இந்த பாடசாலையில் கல்வி கற்ற ஒவ்வொரு பேட்சையும் சேர்ந்த மாணவர்கள் தங்களுடைய இந்த பாத யாத்திரைக்கு தங்களுடைய ஆயத்தங்களை மேற்கொண்டிருக்கின்றார்கள். இது விமர்சையாக நடைபெற இருக்கின்றது. அதே நேரத்திலே நாளைய தினத்திலே இந்த பாடசாலை 75வது ஆண்டை நிறைவு செய்யும் முகமான நிகழ்வும் மாலை 3 மணிக்கு நடைபெற இருக்கின்றது. ஆகவே இந்த பாடசாலை பல பல புத்திஜீவிகளை உருவாகியிருக்கின்றது. ஆகவே நாங்கள் இந்த பாடசாலையை வாழ்த்துகின்றோம். இந்த பாடசாலை மென்மேலும் வளர வேண்டும், வாழ வேண்டும். இந்த சமுதாயத்துக்கு ஒரு இன்னமும் ஒரு பிரயோசனமுள்ள ஒரு பாடசாலையாக இந்த புனித அருளானந்த பாடசாலை திகழ வேண்டும் என்று சொல்லி வாழ்த்தி நிற்கின்றோம். தூய அருளானந்தர் பாடசாலையின் 75வது ஆண்டு நிறைவினை சிறப்பிக்கும் முகமாக இன்றைக்கு பழைய மாணவர் சங்கத்தினால ஆயத்தப்படுத்தப்பட்ட இந்த பாத யாத்திரை இன்றைய நாளே நடைபெற இருக்கின்றது. அதைத் தொடர்ந்து நாளைய தினத்தில் 75வது ஆண்டை நிறைவு செய்யும் முகமாக இந்த பாடசாலையில் ஒரு நிகழ்வும் மாலை 3 மணிக்கு ஆயத்தம் செய்யப்பட்டிருக்கின்றது. ஆகவே இந்த பாடசாலையின் 75வது ஆண்டை அனைவருமாக இந்த சமூகமாக சேர்ந்து அனைவரும் சந்தோஷமாக நாங்கள் கொண்டாடுகின்றோம். இந்த பாடசாலை மென்மேலும் வளர வேண்டும், வாழ வேண்டும் என்று சொல்லி வாழ்த்தி நிற்கின்றோம்.
Check one, two.
Paddiruppu கல்வி வலயத்தில் அமைந்துள்ளது மட்பட் பெரியகல்லாறு புனித அருளானந்தர் வித்தியாலயம். வித்தியாலயத்தில் 1 தொடக்கம் 5 வரை மாணவர்கள் கல்வி கற்றுக் கொண்டிருக்கிறார்கள்.
34 மாணவர்கள் கற்கின்றார்கள். பாடசாலையில் 3 நிரந்தர ஆசிரியர்களும் ஒரு தற்காலிக இடம் பெற்று வந்த ஆசிரியரும் கற்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். பாடசாலை இந்த 2025ஆம் ஆண்டு பவள விழாவை கொண்டாடி கொண்டிருக்கின்றது.
நன்றி. தற்பொழுது
வணக்கம். பட்டிருப்பு கல்வி வலயத்திலே உருவாக்கப்படுகின்ற ஒரு பாடசாலையானது மட்பட் பெரியகல்லாறு புனித அருளானந்தர் வித்தியாலயம். இந்த பாடசாலையிலே 75வது ஆண்டு நிறைவு விழாவிலே இந்த நிகழ்வானது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த நிகழ்விலே இந்த பாடசாலையானது மிகவும் பின்தங்கிய ஒரு நிலைமையிலே காணப்பட்டதுடன் இப்பொழுது பழைய மாணவர்களால் இந்த பாடசாலையானது நிரஞ்சன் அண்ணாவினுடைய உதவியினுடன் கூட இந்த பாடசாலையானது வளர்ச்சி அடையத்தக்கதான ஒரு பாரிய நோக்கத்தை எதிர்நோக்கி கொண்டிருக்கின்றது. அத்தோடு கூட இந்த நிகழ்விலே முழு அனுசரணை வழங்கி கொண்டிருக்கின்றார் தடம் அமைப்பின் ஸ்தாபகர் ராசலிங்கம் நிரஞ்சன் அண்ணா அவர்கள். அவருடைய சேவையானது எங்களுடைய பெரிய கல்லாத்திற்கு மாத்திரமல்ல, எந்தெந்த இடங்களிலே தேவைகள் இருக்கின்றதோ அந்த இடங்களிலே தேவைகள் அறிந்து அவரால் பல உதவிகள் செய்யப்படுகின்றன. அதிலே மரண வீடுகளுக்கு கூடாரங்கள் அமைத்தல், குடிநீர் போத்தல்கள் வழங்குதல், அத்தோடு கூட இன்னும் புலமை பரீட்சையில் சித்தியடைந்த மாணவர்களுக்கு பண உதவிகளை செய்தல், இன்னும் பெண் தலைமைத்துவம் தாங்குகின்ற குடும்பங்களுக்கு, வறிய குடும்பங்களுக்கு உதவிகள் செய்தல், அத்தோடு கூட திருவிழாக்களிலே பக்தர்களுக்கான குடிநீர் போத்தல்கள் வழங்கி வைக்கப்படுகின்றன. இது அவருடைய இன்னும் மிகவும் சிறப்பான முறையிலே அவருடைய தாயாரின் நினைவாக இந்நிகழ்வானது அவருடைய உருவாக்கத்தின் கீழ் தடம் அமைப்பின் ஸ்தாபனத்தின் கீழ் அவரால் உருவாக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இது எங்களுடைய பெரியகல்லாறு கிராமத்திற்கு கிடைத்த மிகப்பெரிய பொக்கிஷமாகும். மட்பட் பெரியகல்லாறு புனித அருளானந்தர் வித்தியாலயத்தின் 75வது ஆண்டு நிறைவு விழாவிலே இந்நிகழ்வானது தற்பொழுது பழைய மாணவர்களால் ஆரம்பிக்கப்பட்டு நடைமுறைப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றது.
சிரம் செய்ய வேண்டும் சொல்லி நாங்கள் வேளையிலே ஆசீர்வதிக்கின்றோம். ஆகவே உங்கள் அனைவரையும் நாங்கள் ஆசீர்வதிக்கின்றோம், வாழ்த்துகின்றோம்.
இந்நிகழ்விற்கும் முழு அனுசரணையாளராக ராசலிங்கம் நிரஞ்சன் அண்ணா அவர்கள் தடம் அமைப்பின் ஸ்தாபகராக பெரியகல்லாறு அவுஸ்திரேலியா நாட்டிலே இருக்கின்றார்.
ஆகவே நிகழ்வு நல்ல முறையிலே நடைபெற வேண்டும் சொல்லி நாங்கள் வாழ்த்தி நிற்கின்றோம். அதே
அவர் மூலமாக இந்த இடத்திலே எங்களுக்கு பெரிய சேவையாக நடைமுறைப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றது.
நேரத்தில் நாங்கள் இந்த பாடசாலையை குறித்து எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் சிந்திக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம்.
அவர் இந்த பெரியகல்லாறு மண்ணிலே நிறைய பலவிதமான சேவைகளை செய்து கொண்டிருக்கின்றார்.
இந்த பாடசாலை வருகின்ற காலங்களிலே இன்னும் பல மாணவ செல்வங்களை உருவாக்குகின்ற ஒரு பாடசாலையாக அமைய வேண்டும் என்று சொல்லி அந்த எண்ணத்தோடு நாங்கள் இந்த நிகழ்வினை செய்கின்றோம்.
அத்தோடு கூட மரண வீடுகளிலே தேவையான குடிநீர் போத்தல்கள் வழங்குதல், கூடாரங்களுக்கு தேவையான வசதிகளை செய்து கொடுத்தல், அடக்கம் செய்வதற்கான தேவையான சகல முறைகளையும் செய்து கொடுத்தல், இப்படியான பலவாறான உதவிகளை அவர் செய்து கொண்டிருக்கிறார்.
உங்களாக வருகின்ற காலங்களிலும் இந்த சமுதாயத்தில் இந்த பாடசாலையானது இன்னும் பல மாணவ செல்வங்களை பிரதிகளை உருவாக்க வேண்டும் என்று சொல்லி வாழ்த்தி இதனை ஆயத்தம் செய்த பழைய மாணவர் சங்கத்தினருக்கும் இதற்கு அனுசரணை செய்கின்ற உங்களுக்கும் நன்றிகளை கூறி வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகின்றேன்.
அத்தோடு கூட தரம் 5 புலமை பரீட்சை எழுதி சித்தியடைந்த மாணவர்களுக்கு தலா 5000 ரூபாய் பணத்தொகை வங்கியில் இடப்பட்டு மாணவர்களுடைய கைகளிலே புத்தகம் ஒப்புவிக்கப்படுகின்றது. இது பாடசாலைகளுக்கு அவர் செய்யும் ஒரு மகத்தான சேவையாய் இருக்கின்றது.
அடுத்ததாக ஒரு உரையினை வழங்குவதற்காக நாங்கள் அழைக்கின்றது எங்களுடைய பாடசாலையின் அதிபர் திருஞானன் ஐயா அவர்களை அழைக்கின்றோம்.
அது மாத்திரமல்ல, அத்தோடு கூட ஆலயங்களிலே மகோற்சவங்கள், திருவிழாக்கள் நேரங்களிலே அங்கே வருகின்ற பக்தர்களுக்கு குடிநீர் தாகம் தீர்ப்பதற்கான குடிநீர் போத்தல்கள் வழங்கி வைக்கப்படுகின்றது. அத்தோடு கூட வறுமை கோட்டின் கீழ் இருக்கின்ற பிள்ளைகளுக்கு, பாடசாலை கல்வி கற்ற முடியாத அளவுக்கு இருக்கின்ற பிள்ளைகளுக்கு தேவையான சகல உதவிகளையும் அவருடைய ஸ்தாபனத்தின் மூலமாக அவர் செய்து கொண்டிருக்கின்றார். இந்த ஸ்தாபகமானது அவருடைய தாயாரின் நினைவினால் உருவாக்கப்பட்டு அவருடைய சொந்த பணத்தின் மூலமாக ஒரு எந்த விதமான எதிர்பார்ப்புகளுமின்றி ஒரு பெரியகல்லாருக்கு மாத்திரமல்ல, இங்கே இருக்கின்ற தேவைகள் நிறைந்த சகலருக்குமான உதவிகள் அவர் மூலமாய் செய்யப்படுகின்றது. அத்தோடு கூட பெண் தலைமைத்துவம் தாங்குகின்ற குடும்பங்களுக்கு அவரால் நிறைய உதவிகள் செய்து வைக்கப்படுகின்றது. அனைவருக்கும் வணக்கம். மட்பட் பெரியகல்லாறு புனித அருளானந்தர் வித்தியாலயத்தின் 75வது ஆண்டு நிறைவு விழாவிலே தற்பொழுது அந்த விழாவானது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்நிகழ்விற்கான முழு அனுசரணையும் தடம் அமைப்பின் ஸ்தாபகர் ராசலிங்கம் நிரஞ்சனண்ணா அவர்களால் வழங்கி வைக்கப்பட்டிருக்கின்றது, நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இன்னும் சிறப்பாக அவருடைய தாயாரின் நினைவாக இந்ஸ்தாபனம் உருவாக்கப்பட்டு தற்பொழுது அவருடைய சேவைகள் மகா பெரியதாக ஒவ்வொரு பாடசாலைகளுக்குமாக செயற்பட்டு வருகின்றது.
புனித அருளானந்தர் வித்தியாலயத்தின் அதிபராகிய நான் இன்று 75வது வருட நிறைவு விழா கொண்டாட்டத்திலே இன்று ஆரம்ப நிகழ்வாக நடைபவனி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. நாளை 3 மணி அளவில் இதனுடைய விழாவினுடைய இறுதி நிகழ்வு இடம்பெற இருக்கிறது. இந்நிகழ்விலே மதிப்புக்குரிய வலயக்கல்வி பணிப்பாளர், எமது பட்டிருப்பு வலயத்தினுடைய வலயக்கல்வி பணிப்பாளர் சிவானந்தம் ஸ்ரீதரன் ஐயா அவர்கள் கலந்து சிறப்பிக்க இருக்கிறார்கள். இந்த நிகழ்வுக்கு முழு அனுசரணை வழங்கிக் கொண்டிருப்பவர்கள் எமது ஆஸ்திரேலியாவில் வசித்துக் கொண்டிருக்கின்ற ராசலிங்கம் நிரஞ்சன் அவர்கள் இந்த நிகழ்வுக்கு முழு அனுசரணை வழங்கியிருக்கிறார்கள். இதனை ஏற்பாடு செய்து தந்திருக்கின்ற எமது பாடசாலை அபிவிருத்தி சங்க உறுப்பினர்கள் மிக முன்னின்று இந்த விடயத்தில் உழைத்திருக்கிறார்கள். எனவே இந்த நிகழ்வு மிகவும் சிறப்பானதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி நிற்கின்றேன். அதோடு எங்களது பாடசாலை சமூகத்தையும் வேண்டி நிற்கின்றேன். எனவே இந்த நிகழ்வானது நாளை இறுதி நிகழ்வானது மிகவும் சிறப்பான முறையில் இடம்பெறும் என்பதை இந்த இடத்தில் கூறி அமர்கிறேன். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். மட்பட் பெரியகல்லாறு புனித அருளானந்தர் வித்தியாலயத்தின் 75வது ஆண்டு நிறைவு விழாவானது தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்நிகழ்வானது பழைய மாணவர்களால், ஆசிரியர்களால், அதிபர்களால் நடைமுறைப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்நிகழ்வானது தடம் அமைப்பின் ஸ்தாபகர் ராசலிங்கம் நிரஞ்சனா அவர்களால் தன்னுடைய தாயின் நினைவாக உருவாக்கப்பட்டு செயற்படுத்தப்படுகின்றது. தற்பொழுது எங்களுடைய பாடசாலைக்கு அவருடைய உதவிகள் இன்னும் சிறப்பான முறையிலே செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றது. அவருடைய சேவைகளை பார்க்க போனால் முதலாவதாக மரண வீடுகளிலே குடிநீர் போத்தல்களை வழங்குதல், அந்த மரண வீடுகளுக்கு தேவையான சகல விதமான உதவிகளையும் வழங்குதல், அத்தோடு கூட தரம் 5 புலமை பரிசை எழுதுகின்ற மாணவர்களுக்கு, சித்தியடைந்த மாணவர்களுக்கு அவர்களுக்கு உதவிப்பணமாக தலா 5000 ரூபாய் வழங்கப்பட்டு அவர்களுடைய கைகளிலே அந்த புத்தகமும் ஒப்புவிக்கப்படுகின்றது. இச்சேவையானது மிகவும் எந்த விதமான ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாதபடிக்கு வறுமை கோட்டு கீழிருக்கின்ற சகலருக்குமான உதவிகளாக அவர் செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றார். அதோடு கூட பெண் தலைமைத்துவம் தாங்குகின்ற இடங்களிலே தேடி அவர்களுக்கு தேவையான சகலவிதமான உதவிகளையும் அவரால் செய்து கொடுக்கப்படுகின்றது. இன்னும் பார்க்க போனால் ஆலயங்களிலே சகலவிதமான இடங்களிலும் செய்யப்படுகின்ற ஒவ்வொரு காரியங்களிலும் அவருடைய குடிநீர் போத்தல்கள் தாகத்தை தீர்க்கும் வண்ணம் அந்த இடங்களிலே பக்தர்களுக்கு கோடியாய் கொடுக்கப்படுகின்றது. இதுவே அவர் எங்களுக்கு செய்கின்ற பெரிய உதவிகளாய் இருக்கின்றது. அத்தோடு கூட எங்களுடைய பாடசாலைக்கும் அவரால் நிறைய விதமான உதவிகள் செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றது, செய்யப்படும் என அவரால் உறுதி செய்யப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றது. நிகழ்விலே தலைமை தாங்கி மட்பட் பெரியகல்லாறு புனித அருளானந்தர் வித்தியாலயத்தின் 75வது ஆண்டு நிறைவு விழாவிலே இந்நிகழ்வானது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அத்தோடு கூட இந்த நிகழ்விலே முழு அனுசரணை வழங்கிக் கொண்டிருக்கின்றார் தடம் அறக்கட்டளையின் ஸ்தாபகர் திரு ராசலிங்கம் நிரஞ்சனண்ணா அவர்கள். அவருடைய சேவைகள் மிகவும் அளப்பெரியது. பெரியகல்லாற்றிற்கு கிடைத்த மிகப்பெரிய பொக்கிஷமாகும். அந்த சேவையானது எங்களுடைய கிராமத்திற்கு மாத்திரமல்ல, எந்தெந்த கிராமங்களிலே அவருடைய தேவைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றதோ, தேவைகள் இருக்கின்றதோ அந்த இடங்களிலே தேடி போய் அவரால் நிறைய பணிகள் செய்து வைக்கப்படுகின்றன. மட்பட் பெரியகல்லாறு புனித அருளானந்தர் வித்தியாலயத்தின் 75வது ஆண்டு நிறைவு விழா இந்த இடத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்றதான அதிபர்கள், ஆசிரியர்கள், பாடசாலையின் பழைய மாணவர்கள் ஒவ்வொருவர் சார்பாக இந்த இடத்திலே இந்த நிகழ்வானது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. 75வது ஆண்டு நிறைவு விழாவானது மிகவும் சிறப்பான முறையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதற்கு முழு அனுசரணையாளராக ராசலிங்கம் நிரஞ்சன் அண்ணா அவர்கள் தடம் அறக்கட்டளை ஸ்தாபனத்தை உருவாக்கி அவருடைய தாயின் நினைவாக இம்மாபெரிய உதவிகளை செய்து வருகின்றார்.
நல்லுள்ளங்களுக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, புனித அருளானந்தர் பாடசாலையின் 75வது நிகழ்வானது தற்பொழுது மிகவும் கோலாகலமாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே 1950ஆம் ஆண்டு 8ஆம் மாதம் 15ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட்ட இந்த பாடசாலை தற்பொழுது 75வது நிகழ்வை பழைய மாணவர்களால் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். முதலாவதாக தேசிய கீதம் இசைக்கப்பட்டு தேசிய கொடி ஏற்றப்பட்டு அதன் பிற்பாடு எங்களுடைய பெரிய கல்லாற்று ஊரை சுற்றி வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள் எங்களுடைய பெரிய கல்லாற்று வாழ் பழைய மாணவ மாணவிகள். இந்த 75வது நிகழ்வுக்கு முழு அனுசரணை வழங்கி கொண்டிருக்கிறவர் ஆஸ்திரேலியாவிலே வசித்துக் கொண்டிருக்கும் தடம் அறக்கட்டளையின் ஸ்தாபகர் அண்ணன் நிரஞ்சன் அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள். 75வது நிகழ்வை நாங்கள் கோலாகலமாக கொண்டாடுவதற்கு எங்களுக்கு தோளோடு தோள் கொடுத்து முழு அனுசரணை வழங்கி கொண்டிருப்பவர் ஆஸ்திரேலியாவிலே வசித்துக் கொண்டிருக்கும் எங்களுடைய ஊரின் மண்ணின் மைந்தனான தடம் அறக்கட்டளையின் ஸ்தாபகர் அண்ணன் நிரஞ்சன் அவர்களுக்கு எங்களுடைய புனித அருளானந்தர் பாடசாலை பழைய மாணவர் சங்க சார்பிலே மனமார்ந்த நன்றிகளை இந்த வகையிலே தெரிவித்துக் கொள்கின்றோம்.
எமது பாடசாலை பட்டிருப்பு கல்வி வலயத்தில் அமைந்துள்ளது. மட்பட் பெரியகல்லாறு புனித அருளானந்தர் வித்தியாலயம் பாடசாலையில் ஆரம்ப பிரிவு மாணவர்கள் கல்வி கற்றுக் கொண்டிருக்கிறார்கள். 1 தொடக்கம் 5 வரையும் உள்ள மாணவர்கள் 34 மாணவர்கள். பாடசாலையில் 2 நிரந்தர ஆசிரியர்களும் ஒரு ஆங்கில பாட ஆசிரியரும் ஒரு தற்காலிக ஆசிரியரும் கற்பித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
இந்த பாடசாலை
முழு அனுசரணை வழங்கிக் கொண்டிருப்பவர் பெரியகல்லாறு தடம் அமைப்பிலே இயங்கிக் கொண்டிருக்கும், தற்பொழுது அவுஸ்திரேலியாவிலே வசித்துக் கொண்டிருக்கும் நிரஞ்சன் அண்ணன் அவர்களுக்கு எங்களுடைய பாடசாலையின் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு எங்களுடைய இந்த 75வது நிகழ்வை தற்பொழுது ஆரம்பிக்க இருக்கின்றோம். முதலாவதாக தேசிய கொடி ஏற்றப்பட்டு அதன் பிற்பாடு தேசிய கீதம் இசைக்கப்பட்டு அதன் பிற்பாடு எங்களுடைய பாடசாலையின் கொடி ஏற்றப்படும். இந்த